பால்வளத்துறையில் விரைவில் 66 லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்து கையாளப்படும் என்றும் கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு விரைவில் சம்பள உயர்வு அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும் அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பால்வளத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், ஆவின் நிறுவனத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார்.
66 லட்சம் லிட்டர் பால் கையாளுகின்ற அளவிற்கு நாம் வெகு விரைவில் இந்த ஆவினுடைய கட்டமைப்புகள் பெருகும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மேலும் பால் உற்பத்தியை பெருக்க முடியும் என்ற ஒரு உத்தரவாதத்தை நான் இந்த சபையிலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நிர்வாகத்தில் ஈட்டுகின்ற வருமானத்தில் லாபத்தில் உறுப்பினர்களுக்கு போனஸ் சென்ற ஆண்டு 15.3 கோடி ரூபாய் வழங்கியிருக்கின்றோம். இந்த இன்னும் ஓரிரு மாதங்களில் அனைத்து ஒன்றியங்களும் லாபகரமாக செயல்படுகின்ற ஒரு சூழலை உருவாக்கி அதிகமான போனஸ் மற்றும் டிவிடெண்ட் போன்றவற்றை விவசாய பெருங்குடி மக்களுக்கு வழங்குவதற்கு ஆவண செய்யப்படும் என்பதை நான் இந்த பேரவையில் அறிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.